கோவை கொடிசியா மைதானத்தில் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் 6வது பதிப்பாக கோவையின் மாபெரும் உணவு திருவிழா ஜனவரி 5ஆம் தேதியான இன்று துவங்கப்பட்டது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கோவை மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக ஆண்டுதோறும் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் எனும் உணவு திருவிழாவின் 6வது பதிப்பாக இந்த ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதியான இன்று துவங்கி 7ஆம் தேதி வரை கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது. இன்று நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இன்று முதல் 7ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த உணவு திருவிழா நிகழ்வில் 160 ஸ்டால்கள் இடம் பிடிக்க உள்ளது. இதில் அதிகபட்சமாக அசைவ உணவுகளுக்கு மட்டும் 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் உள்ளது. கடந்த ஆண்டு 70,000 வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் இந்த ஆண்டு 1,50,000 பேர் கலந்து கொள்ளும் வகையில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பொதுமக்கள் உள்ளே செல்ல 250 ரூபாய் டிக்கெட் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 12 வயதுக்கு உட்பட்டவர்கள் இலவசமாக செல்லலாம். 3 நாட்களும் பிரபல பாடகர்கள், திரை நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளும் நடைபெறும் வகையில் அமைக்கப்பட்டதில் இன்று சின்ன திரை நட்சத்திரம் மா கா பா கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மில்கி மிஸ்ட் டெய்ரி நிறுவனர் சதீஷ்குமார், கோவை மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் KA Ramasamy, செயலாளர் பாலச்சந்தர் ராஜு, பொருளாளர் கோவிந்தராஜ், டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் உணவு திருவிழா தலைவர் டேவிட், சிறுதுளி அமைப்பின் சார்பில் வனிதா மோகன், பார்க் கல்வி குழுமங்களின் சார்பில் அனுஷா ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவர் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஹோட்டலியர்ஸ் சார்பாக வருகவென வரவேற்று நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய ரொம்ப சப்போர்ட்னால இந்த சக்ஸஸ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிருக்கு. இன்னும் Friday, Saturday, Sunday 3 days இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இன்னும் இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ் அமைய உங்களோட ஒத்துழைப்பை கோயம்புத்தூர் ஹோட்டலியர் சங்கம் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 3 டே ப்ரோக்ராம்ஸ் 156 ஸ்டால் இருக்குது. இதில் வந்து 80 ஃபுட் ப்ராடக்ட்ஸ், ஃபுட் ஆப்ரேட்டர்ஸ் கலந்துட்டு இருக்காங்க. சுமார் சின்ன பெட்டி கடையில் மெஸ்ஸிலேருந்து 3 ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் எல்லா கிரேட் ஆஃப் the ரெஸ்டாரண்ட்ஸும் இங்கே இருக்குது. உங்களுக்கு இங்கே பஞ்சு மிட்டாயிலேருந்து கான்டினென்டல் ஃபுட்டு வரைக்குமே கிடைக்கும். சுமால் போர்ஷன்ஸ் எல்லாருமே சுமால் போர்ஷன்ஸ் அதற்கான விலையில் எல்லாருமே எல்லா கடையிலையும் டேஸ்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். செக்ரட்டரி சார் மற்ற தகவல் சொல்லுவார்.
இதோட டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னா 250 ரூபா ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு. 3 நாளுமே இசை நிகழ்ச்சிகள், நல்ல பெரிய லெவலில் ஒரு மியூசிக் கன்சர்ட்டு வட மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம்.
ஸோ உள்ளே அவங்க வந்து என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற ஃபுட்டை அவங்க எந்த பிராண்டில் பிடிச்சிருக்கோ அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸிங்கில், லோ குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கிற மாதிரி, போர்ஷன்ஸ் கம்மியாக, வயிறு உடனே ஃபில் ஆகாத மாதிரி அவங்க நிறைய பிராண்டை டேஸ்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வானிலை அவ்வளோ சரியான ஒரு சூழ்நிலை இல்லைனாலும் கூட மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த மழைக்கு நடுவுலையும் இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. இதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றி இந்த ஈவெண்ட்டோட சேர்மேன் மிஸ்டர் டேவிட் எங்கல்பர்ட் இதை பற்றி உங்களுக்கு சொல்லுவார்.
சேர்மன்.
வணக்கம் பத்திரிகை நண்பர்களே. இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. இது வந்து 6th edition. இந்த டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட மெயின் விஷயமே ஒரே கூரையின் கீழ் எல்லா ஃபுட்டும் கிடைக்கிறது தான். தலைவர் சொன்ன மாதிரி பாப்கார்ன்லேருந்து பஞ்சு மிட்டாயில் ஆரம்பித்து காண்டி ஃபுட் வரைக்கும் இந்த இதில் கிடைக்கும். வேறு கோயம்புத்தூருக்கு ரொம்ப மிக்க நன்றி. கோயம்புத்தூர் எப்போவுமே மிகப்பெரிய ஆதரவு, அது ரெஸ்டாரண்ட் சைடில் மிகப்பெரிய ஆதரவு கோயம்புத்தூர் மக்கள் கொடுக்குறாங்க எங்களுக்கு. ஸோ நாங்கள் மேலும் மேலும் வளர்றதுக்கு கோயம்புத்தூர் மக்கள் நீங்கள், பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். Thanks, thank you so much.